தாய்க்கும் தாயும் ஆனாய், என் தந்தைக்கும் தாயும் ஆனாய், எல்லோருக்கும் தெய்வம் ஆனாயே என் தாயே நித்திய சுமங்கலித்தாயே. பிறப்பிலும் இருப்பவள் நீயே, இறந்த பின்பும் நிலைப்பவள் நீயே, என்றென்றும் நிலையான நீயே என் தாயே எல்லோருக்கும் தெய்வம் ஆனாயே. நறுமலரின் நாற்றம் ஆனாய், காலம் செல்ல கூற்றுவனானாய், என்றுணர்ந்த தெய்வம் ஆனாயே என் தாயே நித்திய சுமங்கலித்தாயே. கொண்டு வந்ததேதும் இல்லை, கொண்டு போவதேதும் இல்லை, உன்னையன்றி யாரும் இல்லையே என் தாயே நித்திய சுமங்கலித்தாயே. கொண்டு வந்ததேதும் இல்லை, கொண்டு போவதேதும் இல்லை, உன்னையன்றி யாரும் இல்லையே என் தாயே நித்திய சுமங்கலித்தாயே. ஏதுமறியா மழலை போலே மண்ணில் வந்து பிறந்தேனம்மா, என்னை கொஞ்சம் காத்தருளம்மா என் அம்மா நித்திய சுமங்கலி அம்மா. தேடி தேடி அலைந்தேனே, தேடி திரிந்து வாடினேனே, உன்னை கண்டு சேர்ந்தேனம்மா என் அம்மா நித்திய சுமங்கலி அம்மா. தேடி தேடி அலைந்தேனே, தேடி திரிந்து வாடினேனே, உன்னை கண்டு சேர்ந்தேனம்மா என் அம்மா நித்திய சுமங்கலி அம்மா. பசியே நோயெனவே அறிந்து உணர்ந்து கொண்டேனம்மா, தானத்தை செய்ய வந்தேனே என் தாயே நித்திய சுமங்கலித்தாயே. பசியையும் நோயெனவே அறிந்து உணர்ந்து கொண்டேன் தாயே, தானத்தை செய்ய வந்தேனே என் தாயே நித்திய சுமங்கலித்தாயே.
ஊர் வேண்டாம் உறவும் வேண்டாம் உற்ற பகை ஏதும் வேண்டாம் உன் நினைவு மட்டும் போதுமே என் தாயே, உன் நினைவு மட்டும் போதுமே. ஊர் வேண்டாம் உறவும் வேண்டாம் உற்ற பகை ஏதும் வேண்டாம் உன் நினைவு மட்டும் போதுமே என் தாயே, நித்திய சுமங்கலி தாயே. ஆசை வேண்டாம் ஆணவம் வேண்டாம் அத்துணையும் துன்பம் வேண்டாம் உன் நினைவு மட்டும் போதும் அம்மா என் அம்மா, நித்திய சுமங்கலி அம்மா. ஆசை வேண்டாம் ஆணவம் வேண்டாம் அத்துணையும் துன்பமும் வேண்டாம் உன் நினைவு மட்டும் போதும் அம்மா என் அம்மா, நித்திய சுமங்கலி அம்மா. பாவப்பட்ட பிறவியும் வேண்டாம் பற்றுதலான பொருளும் வேண்டாம் உன் நினைவே மட்டும் போதும் அம்மா என் அம்மா, நித்திய சுமங்கலி அம்மா. பாவப்பட்ட பிறவியும் வேண்டாம் பற்றுதலான பொருளும் வேண்டாம் உன் நினைவு மட்டும் போதும் அம்மா என் அம்மா, நித்திய சுமங்கலி அம்மா. உடலும் பொய் உயிரும் பொய்யே உடன் நிற்கும் உறவும் பொய்யே உன் நினைவு மட்டும் மெய்யம்மா என் அம்மா, உன் நினைவு மட்டும் மெய்யம்மா. உடலும் பொய் உயிரும் பொய்யே உடன் இருக்கும் உறவும் பொய்யே உன் நினைவு மட்டும் மெய்யம்மா என் அம்மா, நித்திய சுமங்கலியம்மா. நேற்றும் பொய் நாளையும் பொய்யே இன்று மட்டும் தானே மெய்யே உன்னருளால் வேண்டுவேனம்மா என் அம்மா, நித்திய சுமங்கலியம்மா. நேற்றும் பொய் நாளையும் பொய்யே இன்று மட்டும் தானே மெய்யே உன்னருளால் வேண்டிடுவேனே என் அம்மா, நித்திய சுமங்கலியம்மா.
குழந்தையிலே தாயும் மானாய், முதுமையிலே துணையும் மானாய், என்றும் இளமை நீயம்மா என்னம்மா நித்திய சுமங்கலியம்மா. குழந்தையிலே தாயும் மானாய், முதுமையிலே துணையும் மானாய், என்றும் இளமையுமானாயே என் தாயே நித்திய சுமங்கலித்தாயே. என்னவென்று நான் உரைப்பேன், ஏதுவென்று நான் மறைப்பேன், உன்னை அறிய ஒன்றும் இல்லையம்மா என்னம்மா, உன்னை தவிர ஒன்றும் இல்லையம்மா. என்னவென்று நான் உரைப்பேன், ஏதுவென்று நான் மறைப்பேன், உன்னை அறிய ஒன்றும் இல்லையம்மா என்னம்மா நித்திய சுமங்கலியம்மா. பாவப்பட்ட மனிதனாக துன்ப கடலில் உழன்றேன் அம்மா, என்னை கரை சேர்க்கும் தாயம்மா அது நீயம்மா நித்திய சுமங்கலியம்மா. பாவப்பட்ட மனிதனாக துன்ப கடலில் உழன்றேன் அம்மா, என்னை கரை சேர்க்கும் தாயம்மா என்னம்மா நித்திய சுமங்கலியம்மா. நேற்றும் பொய் நாளையும் பொய்யே, இன்று மட்டும் தானே மெய்யே, உன்னருளால் வேண்டி நின்றேனே என் தாயே நித்திய சுமங்கலித்தாயே. ஆசை வேண்டாம் ஆணவம் வேண்டாம் அத்துணையும் துன்பம் வேண்டாம், உன் நினைவு மட்டும் போதும் அம்மா என் அம்மா நித்திய சுமங்கலியம்மா. உடலும் பொய் உயிரும் பொய்யே, உடன் நிற்கும் உறவும் பொய்யே, உன் நினைவு மட்டும் மெய்யம்மா என் அம்மா நித்திய சுமங்கலியம்மா. பாவப்பட்ட மனிதனாக துன்ப கடலில் உழன்றேன் அம்மா, என்னை கரை சேர்த்தாயம்மா என் அம்மா நித்திய சுமங்கலியம்மா.
நேற்றும் நீ நாளையும் நீயே என்றுமே நீயே தாயே, நித்திய சுமங்கலி தாயே என் தாயே, என்னையும் காத்தருள்வாயே. நேற்றும் நீ நாளையும் நீயே என்றென்றும் நீயே தாயே, நித்திய சுமங்கலி தாயே என் தாயே, நித்திய சுமங்கலி தாயே. கொண்டு வந்ததேதும் இல்லை, கொண்டு போவதேதும் இல்லை, உன்னையன்றி யாரும் இல்லையே என் தாயே, உன்னையன்றி யாரும் இல்லையே. ஏதுமறியா மழலையாக மண்ணில் வந்து பிறந்தேனம்மா, என்னையும் காத்தருளம்மா என்னம்மா நித்திய சுமங்கலியம்மா. தேடி தேடி அலைந்தேனே, தேடி திரிந்து வாடினேனே, உன்னை கண்டு சேர்ந்தேனம்மா என்னம்மா நித்திய சுமங்கலியம்மா. ஊர் வேண்டாம் உறவும் வேண்டாம் உற்றாரும் உறவினர் வேண்டாம், உன் நினைவு மட்டும் போதுமம்மா என்னம்மா நித்திய சுமங்கலியம்மா. ஊர் வேண்டாம் உறவும் வேண்டாம் உற்றாரும் உறவினர் வேண்டாம், உன் நினைவு மட்டும் போதுமம்மா என்னம்மா நித்திய சுமங்கலியம்மா. பாவப்பட்ட பிறவியும் வேண்டாம், பற்றுதலான பொருளும் வேண்டாம், உன் கரமே மட்டும் போதுமம்மா என் தாயே நித்திய சுமங்கலித்தாயே. யாவரும் நலமாக வாழ்ந்திடவே அருள் புரியம்மா, எல்லோருக்கும் தெய்வம் நீயம்மா என்னம்மா நித்திய சுமங்கலியம்மா. செய்த பிழைகள் பொறுத்து கொண்டு எம்மையும் காத்தருளம்மா நித்திய சுமங்கலியம்மா என்னம்மா சத்தியமானவள் நீயம்மா.
அறிந்தும் அறியாமல் செய்த பெரும் பிழைகள் யாவையும் பொறுத்து எம்மையும் காத்தருளம்மா என்னம்மா நித்திய சுமங்கலி அம்மா.